Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கலாம். அளந்தவர் வறியவர், செராமை வெறுக்காமை, நோன்றல் பொறுத்தல், போன்றார் பகைவர். பொறுத்துக பார்க்கலாம். கிளை உறவினர், பேதையார் அறிவற்றவர், மறாமை மறவாமை, பொறை பொறுமை. கலித்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 150. கலித்தொகை மொத்தம் எத்தனை பிரிவுகளை கொண்டது? 5. மறைப்பொருளை காத்தல் நிறை எனப்படும். முன் சொன்ன வாக்கை காப்பாற்றுவது செறிவு எனப்படும். அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்தல் அறிவு எனப்படும். சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல் என்பது பண்பு. மூங்கில்கள் எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். இவற்றில் கைவினை பொருட்கள் தயாரிக்க ஏற்ற மூங்கில் பார்த்தீங்கன்னா கூட்டு மூங்கில். தமிழ்நாட்டினுடைய மாநில மரம் பார்த்தீங்கன்னா பனை. பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை பார்த்திங்கன்னா பனை ஓலைகள். குழந்தைகளை படுக்க வைக்க பயன்படுத்தும் பாய் எது? தடுக்கு பாய். உணவு உட்கார்ந்து உதவ பயன்படுத்தும் பாய் எது? பந்திப்பாய். உட்காரவும் படுக்கவும் பயன்படுத்தும் பாய் எது? திண்ணை பாய். திருமணத்துக்கு பயன்படுத்தும் பாய் எது? பட்டுப்பாய். இஸ்லாமியர் தொழுகைக்கு பயன்படுத்தும் பாய் எது? தொழுகை பாய். இசையை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? 2. இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். இவற்றில் எவை தோல் கருவி? முழவு. இவற்றில் எவை நரம்பு கருவி? வீணை. இவற்றில் எவை காற்று கருவி? குழல். இவற்றில் எதை கஞ்சக்கருவி? சேகண்டி. உடுக்கையினுடைய உதல் எதனால் ஆனது பார்த்திங்கன்னா பித்தளை. உடுக்கையினுடைய வாய்ப்பகுதி எதனால் ஆனது? ஆன்சர் ஆட்டுத்தோல். புல்லாங்குழலில் 7 சுரங்களை உண்டாக்குவதற்குரிய 7 துளைகளை கொண்டிருக்குது. நெக்ஸ்ட்டு, கழனி மேடுகளில் காவல் புரிபவர்கள் விலங்குகள் கல்வரை விரட்டவும் மற்ற காவல்காரர்களை விழித்திருக்க செய்யவும் உதவும் இசைக்கருவி எது? ஆன்சர் கொம்பு. பாண்டில் என அழைக்கப்படும் இசைக்கருவி எது? ஆன்சர் சாலரா. சேமங்கலம் என அழைக்கப்படும் இசைக்கருவி எது? ஆன்சர் சேகண்டி. பாணி என அழைக்கப்படும் இசைக்கருவி எது? திமிலை. மணற் கடிகார வடிவத்தில் அமைந்திருக்கும் இசைக்கருவி பார்த்திங்கன்னா திமிலை. பணிலம் என அழைக்கப்படும் இசைக்கருவி சங்கு. பஞ்சமகா சப்தம் என அழைக்கப்படும் இசைக்கருவி குடமுழா. தவண்டை என்று அழைக்கப்படுவது பார்த்திங்கன்னா பெரிய உடுக்கை. விலங்கு தோலால் இழுத்து கட்டப்பட்ட இசைக்கருவி எது பார்த்திங்கன்னா பறை. தப்பு என அழைக்கப்படும் இசைக்கருவி எது? ஆன்சர் பறை. முதற்கருவி என அழைக்கப்படும் இசைக்கருவி எது? ஆன்சர் மத்தளம். பழந்தமிழ் நாட்டில் புழக்கத்தில் இருந்த முரசுகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3. தமிழ் மக்களிடம் எத்தனை வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக சிலப்பதிகாரம் கூறுகிறது? ஆன்சர் 36. காலத்தை அறிவிக்க எத்தனை முழவுகள் பயன்படுத்தப்பட்டன அப்படின்னு பார்த்தோம்னா 2. கலை உணக்கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் இசைக்கருவியான முழவு பற்றி கூறப்பட்டுள்ள இந்த பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா புறநானூறு. பேரியாழ் எத்தனை நரம்புகளை கொண்டிருக்கும்? ஆன்சர் வந்து 21. மீன் வடிவில் அமைந்த மகர யாழ் எத்தனை நரம்புகளை கொண்டிருக்கும் பார்த்தீங்கன்னா 19. சகோடயாழ் எத்தனை நரம்புகளை கொண்டிருக்கும் பார்த்தீங்கன்னா 14. யாழ் போன்ற அமைப்புடைய நரம்பு கருவி எது? ஆன்சர் வந்து வீணை. வீணை எத்தனை நரம்புகளை கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா 7. இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தந்தால் அது வேற்றுமை தொகை எனப்படும். காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. இவற்றில் எவை இரண்டாம் வேற்றுமை தொகை? ஆன்சர் வந்து திருவாசகம் படித்தான். இவற்றில் எவை நான்காம் வேற்றுமை தொகை? சிதம்பரம் சென்றான். இவற்றில் எவை மூன்றாம் வேற்றுமை தொகை? ஆன்சர் வந்து தலைவணங்கு. இவற்றில் எவை ஐந்தாம் வேற்றுமை தொகை? மலை வீழ் அருவி. இவற்றில் எவை ஆறாம் வேற்றுமை தொகை? கம்பர் பாடல். இவற்றில் எவை ஏழாம் வேற்றுமை தொகை? மலைக்குகை. தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து 6 வகைப்படும். தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து 9 வகைப்படும். கூடை முடைதல் அப்படின்னா பேஸ்கட்ரி, பின்னுதல் பார்த்தீங்கன்னா நிட்டிங், கொம்பு வந்து ஹார்ன், சடங்கு வந்து ரிட். யானர் என்பதனோட பொருள் வந்து புது வருவாய். அஞ்சி என்ற பொருள் தரும் சொல் எது? வெறி. ஓதை என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓசை. பொறுத்துக பார்க்கலாம். வாரி வருவாய், எஞ்சாமை குறைவின்றி, முட்டாது தட்டுப்பாடின்றி, ஒட்டாது வாட்டமின்றி, வைகுக தங்குக. சேரர்களின் கொடியில் எந்த சின்னம் இருக்கும்? ஆன்சர் வந்து வில். தூத்துக்குடியினுடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முத்து நகரம். சிவகாசியினுடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டி ஜப்பான். மதுரையினுடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூங்கா நகரம். திருவண்ணாமலையினுடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தீபநகரம். வஞ்சி மாநகரம் என்ற பெயர் கொண்ட ஊர் எது பார்த்தீங்கன்னா கரூர். மாங்கனி நகரம் என சிறப்பு பெயர் பெற்ற நகரம் பார்த்தீங்கன்னா சேலம். தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தோன்னா சேலம். கிரேக்க அறிஞர் தாலமி எந்த ஊரை தமிழகத்தினுடைய முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா கரூர். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து சேலம். இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யப்படுகிறது பார்த்தீங்கன்னா சேலம். தென்னிந்தியாவிலேயே முட்டை கோழி வளர்ப்பிலையும் முட்டை உற்பத்தியிலையும் முதன்மை இடத்துல உள்ள மாவட்டம் எது பார்த்தீங்கன்னா நாமக்கல். நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர். தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது பெரிய நகரமாக விளங்கும் மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தோன்னா ஈரோடு. தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை நடைபெறும் மாவட்டம் எது பார்த்தீங்கன்னா ஈரோடு. தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படும் மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. சேரர்களினுடைய தலைநகரம் எது பார்த்தீங்கன்னா வஞ்சி. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு எது பார்த்தீங்கன்னா அமராவதி. நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி எனப்படுது. நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி எனப்படும்.
வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல் புணர்ச்சி எனப்படும். வருமொழியினுடைய முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி எனப்படுது. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து 3. கலிங்கத்து பரணி எழுதியவர் யார் பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார். வழிவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர் வழி தேடி வன்பிலம். இப்பாடல் இடம்பெற்றுள்ள பாடல் பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. கரி என்ற சொல்லினுடைய பொருள் வந்து யானை. காலன் பொருள் தரும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா மரளி. தூறு அப்படின்ற சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா புதர். அருவர் அப்படின்ற சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர். மலைக்குகை என்று பொருள் தரும் சொல் எது பார்த்தீங்கன்னா பிலம், முழை. அதுக்கப்புறம் வந்து பொறுத்துக பார்க்கலாம். உடன்றன சினந்து எழுந்தன, வழிவர் நழுவி ஓடுவர், மண்டுதல் நெருங்குதல், இறைஞ்சினர் வணங்கினர். தென் தமிழ் தெய்வ பரணி என்று ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ள நூல் பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி எத்தனை தாழிசைகளை கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா 599 தாழிசைகளை கொண்டது. உயிர் என்னும் பொருள் தரும் சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவன். சபதம் என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூளுரை. அன்னம் விடுதூது இதழை நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மீரா. மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமராஜர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாபா.